வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான side dish recipe தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் தொக்கு. இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ வாங்க, இந்த அருமையான முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து முருங்கைக்காய் வதக்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ஒரு மூணு முருங்கைக்காய் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்காயை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் மேலாப்பில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லேசாக இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சது. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கியிருக்கோம், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறது நல்லா வற்றி கொஞ்சம் அப்படியே தொக்கு மாதிரி வரட்டும். அந்தளவுக்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா முருங்கைக்காய் வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இது சூடான சாதத்தில் இந்த தொக்கை போட்டு பரட்டி சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.